வணக்கம். சொத்த பிரிச்சு குடுடா, ஓ சங்காத்தமே வேணாண்டா அளவிடுடா. சொத்த பிரிச்சு குடுடா, ஓ சங்காத்தமே வேணாண்டா அளவிடுடா. இப்படி ஒரு பாட்டு எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? 80களில் வந்த இந்த பாட்டு ஒரு வித்தியாசமான பாட்டு. இந்த சூழலுக்கு தமிழ் சினிமாவில் இந்த ஒரு பாட்டு மட்டும்தான் இருக்கும்.
குட்டுடா குட்டுடா ஜெட்டுடா ஜெட்டுடா குட்டுடா.
ஆனால் இதில் இசைஞானி இளையராஜா பண்ணியிருக்கக்கூடிய அலப்பறை இருக்கு பார்த்தீங்களா? அவர் கூட சேர்ந்து கங்கை அமரன், மலேசியா வாசுதேவன் 3 பேரும் பண்ண கூத்து நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இப்படி ஒரு பாட்டு போட முடியுமா அப்படிங்கிற அந்த மாதிரி அப்படி பாட்டை பண்ணியிருப்பாங்க. இந்த பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். 80களுடைய காலகட்டத்தில் இசைஞானி இளையராஜா ரொம்பவே வித்தியாசமான பாடல்கள் பண்ணியிருப்பார். நான் சொன்ன இந்த பாட்டு சாட்டை இல்லா பம்பரம் அப்படிங்கிற திரைப்படத்தில் வெளிவந்தது. இந்த படத்தில் சிவகுமார், சரிதா, ஷோ மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் பாடல்களை, இந்த பாட்டை எழுதினவர் கவிஞர் வாலி. வாலி தான் இந்த படத்துக்கு வசனங்களையும் எழுதியிருப்பார். இப்போ இந்த பாட்டுக்கான சூழ்நிலை என்ன அப்படின்னா, சோ வந்து ஒரு பெரிய வசதியான குடும்பத்தில் உள்ளவர். அவருக்கு ஒரே ஒரு மகன் சிவகுமார். சிவகுமார் ரொம்பவே அப்பாவியா இருப்பார். பல பேர் அவரை வச்சு சம்பாதிக்கலாம், பொழைக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. காந்திமதி சிவகுமாருக்கு ஐடியா கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீ இப்படியே இருந்தீங்கன்னா செட் ஆகாது, நீயே ஒரு அப்பாவி, உன்னை பார்த்துக்கிற மாதிரி திறமையான ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க அப்படிம்பாங்க. அந்த வகையில் சரிதாவை போய் பேசி அடிக்கடி வாங்கி ஒரு வழியாக காதலிச்சிருவார் சிவகுமார். காதலிச்ச பிறகு அவங்க அப்பா சோ வந்து எதிர்ப்பு தெரிவிப்பார் திருமணத்துக்கு. இதையும் தாண்டி 2 பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டு குடிசையில் போய் வாழ்வாங்க. யார்? சிவகுமார் சரிதாவும். அந்த நேரத்தில் கூட இருக்கக்கூடிய நம்ம சங்கிலி முருகன் என்ன பண்ணுவார்னா, ஐடியா கொடுத்து சரக்கை வாங்கி கொடுத்து உங்கள் அப்பாவோட சொத்தை பிரித்து கேளு அப்படிம்பாரு. பெரிய அரண்மனையில் இருக்கக்கூடிய சோக்கிட்ட சங்கிலி முருகனும் சிவகுமார் வந்து தண்ணி அடிச்சுட்டு அலப்பறை பண்ணி என் சொத்தை பிரித்து கொடு அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டு தான் இந்த பாட்டு. இந்த பாட்டுக்குள்ள இசைஞான இளையராஜா பண்ணியிருக்கக்கூடிய வேலைகள் இருக்கு பார்த்தீங்களா? அதாவது ஒரு ஜாலிக்கு என்னென்ன வேலை பண்ணணுமோ, அதாவது தண்ணி அடிச்சுட்டு ஒரு பண்ற அலப்பறை இருக்குல்ல, இதுக்கு என்ன பண்ணலாம் அவ்வளவும் பண்ணியிருப்பார். எடுத்த உடனே ஒரு செனாய் பீஸ் போட்டிருப்பார். தரரா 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 அப்படிம்பாரு. அப்படின்னு உடனே நமக்கு ஆஹா ஆடணுமே அப்படின்னு ஒரு பக்கம் தோணும். இன்னொரு பக்கம் இந்த பாட்டுக்குள்ள ஒரு சில இடங்கள்ல புல்லாங்குழல்லையும் இவ்வளவு ஜாலியான பாட்டு ஜெயிக்க முடியுமா அப்படின்னு அதையும் பண்ணியிருப்பாரு.
தகத்தோம் ததிங்கிண்ணத்தோம் தகதிமி ததிங்கிண்ணத்தோம்.
இந்த பாட்டுக்குள்ள இன்னொரு சிறப்பு இருக்குங்க. என்ன அப்படின்னா, ஒரு துந்தனா வடிவத்தை பண்ணியிருப்பார் 2 சரணத்துக்கு முன்னாடி. இந்த துந்தனா வடிவம் இருக்கு பார்த்தீங்களா, இதுவே இந்த பாட்டுக்கு கிண்டல் கேலி எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்துறோம்.
அதே மாதிரி வாலி இந்த பாட்டுக்குள்ள அவ்வளவு ஜாலி பண்ணியிருப்பார். வாலி is jolly. அதே நேரத்தில் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்களே, மலேசியா வாசுதேவன். மலேசியா வாசுதேவன் பொதுவாகவே அலப்பறை பிடிச்சாள். கூட நம்ம கங்கை அமரன் சேர்ந்தா எப்படி இருக்கும்? அலப்பறை ப்ளஸ் அலப்பறை அப்படிங்கிற கணக்கில் இருக்கும். அந்த வகையில் தான் இந்த பாட்டை பண்ணியிருப்பாங்க. அதுலையும் பல்லவி ஆரம்பிக்க சொத்தை பிரிச்சு கொடுடா உன் சங்காத்தமே வேணாண்டா ஆளை விடுடா. யாருக்கிட்ட? அப்பங்கிட்ட புள்ள கேட்கறது.
சொத்த பிரிச்சு குடுடா உன் சங்காத்தமே வேணா நீ ஆள போட்டுட்டா.
உத்தமபுத்திரன் தெருவில் நிற்கிறேன், உனக்கு மட்டும் வசதியா, பெத்தி எடுத்து பேரு வச்சியே எனக்கு மட்டும் அசதியா அப்படின்னு இருப்பார் வாலி. இந்த வசதிக்கு அசதியை போட்டு ஃபில்லப் பண்ணிட்டேன். அதே மாதிரி சரணம் பண்ணியிருப்பார். சரணத்தில் அந்த பிசிறு ஒரு உண்மையிலே ஒருத்தன் சரக்கு அடிச்சுட்டு கொஞ்சம் உளர்னா எப்படி இருக்கும், அந்த இடம் அச்சு அசல் பெசகாம அப்படியே பண்ணியிருப்பாரு மலேசிய வாசுதேவன். எப்படி
பாட்ட முப்பாட்ட பாடான பாடுபட்டு பகலிரவா கண் முழிச்சி.
பாட்டை முப்பாட்டம் பாடான பாடுபட்டு பகலிரவா கண்முழிச்சு பலகாலம் சேர்த்த சொத்து அப்படின்னு ஒரு தொகையரா வச்சிருப்பார். இந்த தொகையராவுக்குள்ளதான் அந்த பிசிறு வரும், கூடவே கிண்டல் வரும். கேணி பாசனத்தில் கிழக்காலே நஞ்சையுண்டு, வாய்க்கா பாசனத்தில் வடக்காலே புஞ்சையுண்டு, குன்னூறு பக்கத்துல குறும்பாட்டு பண்ணையுண்டு, சூலூர் பக்கத்துல கரும்பாட்டும் ஆலையுண்டு, கள்ளப்பணம் லட்சம் உண்டு வெள்ளப்பணம் முச்சம் உண்டு, அது கிடக்கு நம்ம கணக்கு உன் கணக்கு என்னாச்சு, சொத்தை பெருச்சு குடுடா ஓ சங்காத்தமே வேணாண்டா அளவிடுடா அப்படி போட்டிருப்பாரு பாட்டை. அதே மாதிரி ரெண்டாவது சரணமும் வரும். இந்த சரணத்துக்குள்ள இருக்கக்கூடிய சேட்டைகள் கவனிச்சு பாருங்களேன். ஒரு பெரிய வசதிக்காரனுக்கு என்னென்ன இருக்கு எப்போ அந்த காலத்துல 40 வருஷத்துக்கு முன்னாடி குன்னூர் பக்கத்துல குறும்பாட்டு பண்ணை உண்டு, சூலூர் பக்கத்துல கரும்பாட்டு ஆலை உண்டு, அங்கே உண்டு இங்கே உண்டு எல்லாம் இருக்கு, கள்ளப்பணம் எல்லாம் வச்சிருக்க, தகப்பனான நீ எனக்கு என்ன கொடுத்த, ஏன் சொத்தை பிரிச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஜாலியாக இந்த பாட்டை பண்ணியிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் நிறைய எக்கச்சக்கமே வித்தியாசமாக வந்த பாட்டு, பல பேர் ரசித்த பாட்டு. ஆனால் இன்னைக்கு எத்தனை பேருக்கு இந்த பாட்டு தெரியும் அப்படின்னு தெரியல. இந்த காலத்து தலைமுறை தெரிஞ்சுக்க வேண்டிய பாட்டு. வாய்ப்பு இருந்தால் இந்த பாட்டை கேளுங்க. நன்றி, வணக்கம்.